விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே முன்விரோதம் காரணமாக ஒரு வீட்டின் மீது மண்ணெண்ணெய் குண்டு வீசிய நான்கு பேரை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். சிவகாசியை அடுத்த திருத்தங்கலைச் சேர்ந்தவர் தமிழரசன். இவர் வழக்கு ஒன்றில் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ளார். இந்நிலையில் தமிழரசன் வீட்டின் மீது அதிகாலை சுமார் இரண்டு மணி அளவில் மண்ணெண்ணெய் நிரம்பிய பாட்டிலை மர்ம நபர்கள் வீசிவிட்டு தப்பிச் சென்றனர். அப்போது வீட்டின் முன்பக்கம் உள்ள கதவு தீப்பிடித்து எரிந்தது. சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் வந்து தீயை அணைத்துள்ளனர். இது தொடர்பாக நான்கு பேரை பிடித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.